சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தபொழுது ஊடக நபர்கள் அத்தனை பேர் அது நீங்கள் இல்லை இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊடக நபர்களும் ஐசிசி கிராண்ட் ஹோட்டலில் அந்த கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டது இந்த கூட்டணிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட கலந்து அனத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி முதலமைச்சர் வேட்பாளர் இ கே சவணி தெரிவித்தார் எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகை அதையே ஒரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு விறுவிறுப்பாக செய்து வேண்டுதற்காக திருப்பி திணிப்பு அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை குறித்து வெளியிடுவது சரியா